இளைஞர்கள் வந்து விஜய் பக்கம் மட்டும் நிக்கல, எங்க பக்கமும் நிக்கிறாங்க. எங்களாலையும் இளைஞர்கள் கூட்டத்தை திரட்ட முடியும். எங்களுக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் கூட்டம் வந்து ஆர்கனைஸ்டான கூட்டம், ரொம்ப டிசிப்ளின்டான கூட்டம். இன்னொன்று, நாங்கள் இந்த இளைஞர் கூட்டத்துக்கு வந்து எங்கள் கொள்கைகளை வந்து கொண்டு செல்கிறோம் அப்படிங்கிற அந்த மெசேஜை எல்லாருக்கும் அனுப்புறதுக்காக தான் Dmk வந்து இவ்வளவு பெரிய ஈவெண்ட்டை திருவண்ணாமலையில் கூட்டியிருக்காங்க. பாஜகவை ஒவ்வொரு இடத்துலையும் பேசுறதுக்கு காரணம் வந்து அதிமுகவை திட்டி வாக்கு வாங்குவதை விட பாஜகவை திட்டி வாக்கு வாங்கினால் ரொம்ப ஈஸியா மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு திமுக நினைக்குது. அப்ப அதிமுகவை விட அவங்க வந்து ஐடியாலஜிக்கல் எனிமியா, அவங்களும் இந்த பிஜேபி எப்படி திமுகவை ஐடியாலஜிக்கல் எனிமியா பாக்குறாங்களோ அதே மாதிரி திமுகவும் பிஜேபி ஐடியாலஜிக்கல் எனிமியா பாக்குது. ஐடியாலஜிக்கல் எனிமியா பாக்குறது மட்டும் இல்லாம இந்த ஃபைட்டை ரொம்ப ஐடியாலஜிக்கலா கொண்டு போறாங்க. Dmk வந்து இதை ஓவர் கான்பிடன்ஸா மட்டும் இல்லாம அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு கிட்டத்தட்ட வந்து நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம், இது போன்ற விஷயங்களை வந்து இவ்வளவு கான்பிடென்ட்டா Dmk எந்த எலெக்ஷனையும் ஃபேஸ் பண்ண மாட்டாங்க. ஃபீல்டில் வந்து ஏதோ ஒரு இன்புட் அவங்களுக்கு கிடைக்குது. இந்த ஓட்ஸ் எல்லாம் ஸ்பிளிட் ஆகுறதுனால, விஜய் நிறைய ஓட் ஸ்பிளிட் பண்றதுனால அது நமக்கு பாசிட்டிவா இருக்கும். அவங்க பிஜேபியினுடைய தலைவர்களை குறிப்பிட்டு பெயர் சொல்வதும் கூட எங்களுக்கு உங்க மேல பயம் இல்லைங்கிற ஒரு எண்ணத்தை மக்கள்கிட்ட கொண்டு போறாங்க.